பதினாறு மாவட்டங்கள்ல பதிமூணு மாவட்டங்களுக்கான அந்த மதிப்பீடு பணி நிறைவடைந்தது இல்லையா? அப்ப அந்த மதிப்பீட்டு அறிக்கையை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல வாதிடக்கூடிய வழக்கறிஞர்களாகி எங்களுக்கு அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதற்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி, என்னுடைய Court-ல எல்லாமே வெளிப்படையாகத்தான் நடக்கும், இது வரைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. அதனால வழக்கறிஞர்களுக்கு மட்டும் கிடையாது, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களும் யார் வேணாலும் பார்க்கக்கூடிய வகையில அந்த பட்டியல் இஓடபிள்யூ போலீசாரனுடைய இணையதளத்துல கண்டிப்பாக பதிவேற்றம் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. முதல்ல அவங்க பதினாறு மாவட்டங்களுக்கான அந்த பணியை முதல்ல முடிக்கட்டும், என் கைக்கு வரட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அதை நான் விநியோகிக்கிறேன். இன்னும் சொல்ல போனா உங்ககிட்ட அந்த அறிக்கையை வந்து பொதுவெளியில் வெளியிட்ட பிறகு வழக்கறிஞர்கள் தரப்பிலிருந்தும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்தும் அதுல ஏதோ ஆட்சேபனை எதுவும் இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த ஆட்சேபனையை தெரிவிப்பதற்கும் ஒரு ஒரு வாரம் அவகாசம் நான் கொடுக்கிறேன். உங்களுடைய அந்த கருத்துக்களை கேட்டதுக்கு பிறகுதான் அந்த அறிக்கை இறுதி செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நீதியரசர் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஏன்னு சொன்னா இந்த இடத்துல இந்த ஒரு கோரிக்கை ஏன் அவசியமாகுது அப்படின்னு சொன்னா, சில மாவட்டங்கள்ல வேணும்னே அந்த நிலத்தினுடைய மதிப்பை உயர்த்தி போட்டுட்டாங்க, சில இடங்கள்ல குறைச்சி போட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது.